Hi friends, welcome to Jeeva's Garden. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் தாமரை பூத்துருக்கு. தாமரை வந்து கொஞ்சம் வளர்க்குறது கஷ்டம்தான், கொஞ்சம் ஹெவி ஃபீடர். இதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு நல்ல டப் எடுத்து அதில் பாட்டத்தில் நல்லா காஞ்ச சாணி, வெர்மி கம்போஸ்ட், போன் மீல், காஞ்ச பழத்தோலி இருந்துச்சுனாலும் அதையும் போட்டு அதுக்கு மேலே செம்மண்ணோ களிமண்ணோ இருந்துன்னா அதையும் போட்டு அதுக்கு மேலே தான் அந்த டியூபரை வைக்கணும். டியூபர் எப்போவுமே வைக்க டைமு 2 லீஃபாவது க்ரோ ஆன டியூபராக இருக்கணும். ஏன்னா இது ஒரு டிப்ஸு. அந்த டியூபர் வாங்கினதும் நம்ம வந்து தண்ணியில், நல்ல தண்ணியில் ஃப்ளோட் பண்ண விட்டுறணும். அப்படின்னா அதில் அந்த லீஃப் ஃபார்ம் ஆயிரும். அப்புறமா வச்சோன்னா நமக்கு வந்து ஒரு 3 மந்த்ஸுக்குள்ளே பூத்துரும். இது ஹைப்ரிட் வெரைட்டி தான். இதுக்கு பேர் ஒயிட் பியோனின்னு சொல்லுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணலாம். அதுக்கு பிறகு என்ன பண்ணணும்னா தண்ணியை விட்டுட்டு அதுக்குள்ளே மீன் போட்டுறணும். அப்படின்னா கொசு ஃபார்ம் ஆகாது. பாருங்கள் எவ்வளவு அழகாக இருக்குன்னு சொல்லி, ரொம்ப பெரிய ஃப்ளவராக இருக்குது. தண்ணி வந்து டெய்லி டாப்பப் பண்ணிகிட்டே இருக்கணும். பூத்து முடிஞ்சு லீஃபெல்லாம் டார்மன் சீசனுக்கு போச்சுன்னா நம்ம வந்து ரெண்டாவது ரீபாட் பண்ணணும். அப்போ தான் நமக்கு ரெண்டாவது பூ வரும். நிறைய டியூபர் இருந்துச்சுன்னா இருந்து அதுக்கு பிறகு அதுக்கு ஃபர்டிலைசர் பற்றாமல் நமக்கு பூக்கு இது குறைஞ்சிரும் டியூபர்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.